வணக்கம் மேஷராசி அன்பர்களே. நளினமாக ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் அப்படின்னா சுக்கிரனுடைய தன்மை வேண்டும் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது பெண்மை வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட பெண்மை தன்மையை உங்களுடைய மனதிலே கொண்டு, ஆனாலும் ஆண்மையான இருக்கக்கூடிய மேஷராசிக்குள்ளே இருக்கிறதுனால வேகத்தை போகும்போது ரெண்டும் கலந்த தன்மையாக உங்களுடைய செயல்கள் எல்லாம் வெளிவரும். ரொம்ப கோபம் வரும். அந்த நேரத்தில் கொஞ்சம் தணிந்து போகக்கூடிய சூழ்நிலையில தான் இப்போ இருக்கிறீங்க. ராசிநாதனும் சரியான ஸ்டடியில் இருக்காம அவர் கடகராசியில நீச்ச கதின்னு இருக்கிறதுனால உங்களை வெளிப்படுத்திக் கொள்ளவில்லையே அப்படிங்கிற ஏக்கமும் தாபமும் இருக்கிறதுனாலே சில காரியங்கள் எல்லாம் உங்களால் செயல்பட முடியாமல் ஒரு கிளஸ்டர்ல மாட்டிட்டு இருக்கிறீங்கன்றது உண்மை. சந்திரனானவர் ஏழாம் பார்வையாக உங்களை பார்க்கின்ற சூழ்நிலை சுவாதியிலிருந்து பார்த்து விசாகம் அப்படின்னு அட நகர ஆரம்பிச்சிட்டார். விசாகம்னு எட்டாவது அடுக்குள்ள வரும்போது அந்த உங்க ராசிநாதனுக்குரிய முருகப்பெருமானின் நல்ல ஒரு வைபவம் வைகாசி விசாகம் இது நடக்கிறதுனால உங்களுக்கு நல்ல சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாகும். வெற்றிகளை நிலைநாட்டுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதனாலே இந்த வாரத்திலே அனைத்து விதமான காரியங்களும் முருகப்பெருமானை சமர்ப்பித்து செய்யக்கூடிய காரியங்களாக செய்யும்போது வியாபாரத்திலும் சரி வாழ்க்கையிலும் சரி வெற்றிகளை அடிகோலி கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு காதில் எட்டட்டும். எனக்கு சில காரியங்கள் எல்லாம் செய்யும்போது சார் சரியா வரலைங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. ஏன்னாக்க உங்க ராசிநாதனுக்கு முன்னாடி இருக்கக்கூடியது அப்படின்னாக்க கேது உட்கார்ந்துருக்கிறார். கேது அப்படின்னாலே தடை அப்படின்னு அர்த்தம். அப்போ ராசிநாதன் அமர்ந்திருக்கிற கடகராசி, அதுக்கு பக்கத்துல உட்கார்ந்துருக்கிறது பார்த்தீங்கன்னா கேது சிம்மராசிக்குள்ள உட்கார்ந்துருக்கிறார். அந்த தடையை உடைக்கிறதுக்கான ஒரு விஷயம் கிடைக்கணும்னா நமக்கு சங்கடகர சதுர்த்தின்னு இருக்குது இந்த வாரத்துல. விநாயகப் பெருமானை வழிபடுவதனாலே இந்த சங்கடங்களையும் கஷ்டங்களையும் நிவர்த்தி செய்து கடன் போன்ற விஷயங்கள் எல்லாம் நிவர்த்திடுவார். திருமணங்கள் போன்ற விஷயங்கள்லாம் தடையாக இருந்ததுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு தீர்வை ஏற்படுத்தி கொடுப்பார். விவாகங்கள் நல்லபடியாக நடக்கும். பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் அப்படிங்கிறதுனாலே உங்களுக்கு எங்கன்னா வெளியூர் போகணும் அப்படிங்கிற எண்ணங்கள், வெளிநாடுகள் செல்ல வேண்டும் என்ற எண்ணங்கள், வியாபார விருத்திகளுக்காக சில விஷயங்கள் எல்லாம் செய்யணும்னு எண்ணங்கள், இதெல்லாத்தையும் பூர்த்தி செய்யக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையப்போகிறது. இந்த வாரத்திலே மேலும் சுபிட்சத்தை கொடுப்பதற்காக தான் பௌர்ணமி அன்று அனுஷ நட்சத்திரத்தின் போது ஸ்ரீ மகா பெரியவரின் அந்த ஜெயந்தி இருக்கிறதையும் பௌர்ணமியில நார்மலாக கிரிவலம் செய்வதையும் பார்க்கும்போது சிவனுக்கு வழிபடுவது அத்தனை விதமான சுபிட்சங்களையும் கொடுக்கும் அப்படிங்கிற இண்டிகேஷன் கொடுக்கறதுனால இந்த வாரத்திலே அனைத்து விதமான காரணங்களை ஒப்பிடும்போது நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும் என்ற நல்ல சூட்சமம் புரிகிறது. இந்த வாரம் நல்ல வாரமாக அமையட்டும். வாழ்க வளத்துடன்.